முருகனே செந்தில் முதல்வனே மாயோன் மருகனே ஈசன் திருமகனே உருகை முகந்தம்பியே நின்றுடைய தண்டை கால் எப்பொழுதும் நம்பியே கைதொழுவே நான். வேல் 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 முருகா, வெற்றிவேல் முருகனுக்கரகரோகரா. புதுயுகம் நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதி சாம்ராட் மகேஷ். இன்றைய தினத்தில் நம்ம பார்க்கக்கூடிய நிகழ்ச்சி ராசி பலன். உங்களுடைய ராசிக்கு நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நம்ம கொடுக்க வேண்டிய அப்டேட்ஸ் எல்லாம் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செப்டம்பர் 6ஆம் தேதி திருமுருகன் திருவிழா திண்டுக்கல்ல இருந்துட்டுருக்கு. நீங்கள் அங்கே வந்து பங்கேற்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கவங்க, கந்தசஷ்டி பாராயணம் இருந்துட்டுருக்கு, திருப்புகழ் பாராயணம் இருந்துட்டுருக்கு, தவில் நாதஸ்வர வாத்தியம் அந்த இடத்துல ரொம்ப சிறப்பாக வாசிக்க போகிறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா அருணகிரிநாதரும் திருப்புகழும்னு சொல்லிட்டு ஒரு உபன்யாசம் வந்து அங்கே இருக்குது. அதே மாதிரி ஓதுவார் வந்து ரொம்ப அழகாக முருகப்பெருமானுடைய பாடல்கள்லாம் எடுத்து பாட போகிறார். இதெல்லாம் நீங்களும் அங்கேருந்து ரசிக்க. அதே மாதிரி பார்த்தீங்க அபிஷேகம், ஹோமம், சுவாமிக்கு சிறப்பான அலங்காரம், மகாதீபாராதனை என்னுடைய சொற்பொழிவும் சேர்ந்துருக்கு. அன்னைக்கு காலையில் 6:30 மணிக்கு ஆரம்பித்து மத்தியானம் 12, 12:30க்கு மகாதீபாராதனை அன்னதானத்தோட நிகழ்ச்சி வந்து நிறைவேறது. நீங்கள் இதில் பங்கேற்கணும். முருக பக்தர்கள் கூட சேர்ந்து முருகன் நாமத்தை கேட்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்க தாராளமாக செப்டம்பர் 6ஆம் தேதி திண்டுக்கல்ல நீங்கள் பங்கேற்க முடியும். உங்களுடைய பெயர்களை பதிவு பண்ணுறதுக்கு 9952306111ங்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அவங்க உங்களுக்கு இன்வைட் அனுப்புவாங்க. அது மட்டும் இல்லாத காசி யாத்திரை, தைப்பூசத்துக்கு மலேசியா வந்து பத்திகேஃப் முருகர் கோயில் அந்த தரிசனத்துக்காக தைப்பூசத்தை ஒட்டி நம்ம வந்து மலேசியா வந்து பிரயாணம் பண்ணுறோம். ஸோ அதுலேயும் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக நம்ம ஆஃபீஸ் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணலாம். நடுவில் காசி யாத்திரை இருக்குது, ஆறுபடை வீடு இருந்துட்டுருக்கு. அதே மாதிரி ஷீரடி இந்த யாத்திரை வந்து இருந்துட்டுருக்கு. சார் இதெல்லாம் சரி சார், அப்பாயின்மெண்ட்டு சார், இதே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். எவ்வளோ குயிக்காக உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்குமோ ஃபோன் அப்பாயின்மெண்ட்டாக அதை வந்து கன்வெர்ட் பண்ணி கொடுத்துருவோம். இன்றைய தினத்தில் நாள் நட்சத்திரம் அதற்குண்டான சிறப்புகள் இதோ நாம் பார்க்க போகிறோம் பஞ்சாங்க குறிப்புகளில். 20/8/2025 தட்சிணாயனம் விஸ்வாவசுவரிடம் ஆவணி மாதம் 4ஆம் திருநாள் புதன்கிழமை. இன்றைய நட்சத்திரம் திருவாதிரை, அதிகாலை 2:50 வரை, பின்பு புனர்பூசம். இன்றைய திதி துவாதசி, மாலை 3:03 வரை, பின்பு திரையோதசி. சந்திராஷ்டம நட்சத்திரம் அனுஷ நட்சத்திரம் விடிய காலை 2:50, பின்பு இன்று முழுவதும் கேட்ட நட்சத்திரம். விருச்சிக ராசிக்கு சந்திராஷ்டமம். நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை. ராகு காலம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. யமகண்டம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. இன்னைக்கு வந்து பிரதோஷ நன்னாள்.
சுபமுகூர்த்த தினமாகவும் இருக்குது. பிரதோஷ நன்னாள் புதன்கிழமை நாள். இந்த நாள் ரொம்ப சிறப்பான நாள். கேட்ட நட்சத்திரத்துக்கு இன்றைய முழுவதும் சந்திராஷ்டமம் வந்து இருந்துட்டு இருக்கு. விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய கேட்ட நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம் இருக்கும்போது முடிஞ்ச வரைக்கும் இறைவனுடைய நாமத்தை சொல்லிக்கிறது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். இரவு நேர பிரயாணத்தை தவிர்க்க சொல்லுவேன். அவசர பிரயாணத்தை தவிர்க்க சொல்லுவேன். டக்கென்ற கோபத்தை தவிர்க்கணும். மற்றவர்களை பற்றி இப்போ இல்லாத நபர்களை பற்றி பேசுறதை தவிர்த்துக்கிறது நல்லது. இதெல்லாம் சந்திராஷ்டமத்தன்னைக்கு ஃபாலோ பண்ணிக்கிறது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இன்றைய தினம் புதன்கிழமை ரொம்ப சிறப்பு. சரஸ்வதி நமஸ்துபியம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்தியத் பௌதுமே சுதக அப்படின்னு சரஸ்வதி அம்பாளை பிரார்த்தனை பண்ணும்போது படிப்பில் ரொம்ப நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். இன்றைய தினத்துல 12 ராசி Mesham முதல் மீன ராசி வரைக்கும் இருக்கக்கூடிய பலன்களை இதை நம்ம பார்க்க போகிறோம். நட்சத்திர பிறந்த நாள், தேதி பிறந்த நாள் கொண்டாடுறவங்களுக்கு புதுயுகம் ராசி பலன் நிகழ்ச்சியின் சார்பாக வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொண்டு 12 ராசிக்குண்டான பலன்கள் இதோ. மேஷராசி நண்பர்கள், நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்குண்டான நாளாக இருக்கும். சில பேர் எடுத்தெறிஞ்சு பேசும்பொழுது ஐயோ என்ன இப்படி பேசுகிறாளேன்னு அப்பப்போ மனசங்கடம் இருக்கும். கொஞ்ச நேரத்தில் அதை விட்டு கொடுத்து சரி விடு, ஏதோ டென்ஷனில் பேசிட்டா வா மனசில் ஏதோ ஒரு எண்ணங்கள் இருக்குல்ல அதை சார்ந்து பேசுகிறாங்க அப்படின்னு விட்டு கொடுத்து போயிருவேன். நல்லோர்களது நட்பு மன திருப்தியை தரக்கூடியதாக இருக்கும். கண்ணாடி கடை வச்சுன்னு இருக்கிறவங்க, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆப்தமாலஜிஸ்டாக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு, ஸ்கின் சம்பந்தமான மருத்துவம் படிச்சிருக்கிறவங்களுக்கு, ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்க, கிளினிக் வச்சுருக்கிறவங்களுக்கு அனுகூல்யத்தை தரக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய தினம். ஒரு புது ஒரு ஐடியாஸ் எல்லாம் இந்த தொழில் பண்ணலாம்னு நினச்சிட்டு இருக்கேன், ரியல் எஸ்டேட்டில் போகலாம்னு நினச்சிட்டு இருக்கேன், புதுசாக இந்த தொழில் எடுத்து பண்ணலாம்னு நினச்சி இதை பற்றி ஸ்டடி பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறவங்க முழுமையாக அதை தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் செயல்படுத்துறது நல்ல பலன்களை கொடுக்கும். Tours and travels, ticket booking centre வச்சுட்டு இருக்கவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரக்கூடியதாக, நல்லோர்களது நட்பு மிகப்பெரிய பலன்களை தரக்கூடியதாக இருக்கும். சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம் லாப பிரயாணமாக மாறும். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் மகாவிஷ்ணு வழிபாடு, வெற்றி வழிபாடு. ரிஷபராசி நண்பர்களுக்கு பிரயாணங்கள் இருக்கின்ற தினத்தில் இங்கேயும் அங்கேயுமாவது நடந்துட்டு இருக்கக்கூடிய நாளாக இருக்குது. தம்பி தங்கைகளுக்கு நிறைய நல்ல காரியங்களை எடுத்து செய்வீங்க. ஸ்போர்ட்ஸில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ஆக்டிவாக பல காரியங்களை எடுத்து செய்வீங்க. ஒரு கம்பெனி இருந்தால் கம்பெனிக்கு நீங்கள் தான் சீஃபாக மாறிடுவீங்க. அதே மாதிரி ஒரு ஒரு வீடு இருந்து ஒரு ஃப்ளாட் இருந்ததுன்னா அதில் உங்ககிட்ட நிறையா பொறுப்புகள் கொடுப்பாங்க. ஒரு ஏரியா இருந்தால் அதில் நீங்கள் பிரசிடெண்ட்டாக மாறிடுவீங்க. அந்த மாதிரி உங்களுக்கு நிறைய பொறுப்புகள் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நட்பு வட்டாரங்கள் உங்களை புகழ்ந்து பேசுவார். நிறைய பேர் உங்களுக்கு ஆதரவு தெரிவிப்பார். நிறைய பேர் எதிர்த்து நிற்பா, பின்னாடி உங்களுக்கு நல்லா அன்பாக பாசமாக பேசக்கூடிய தினமாக இன்றைய தினம் உண்டு. சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம் லாப பிரயாணமாக மாறும். நிறைய விஷயங்கள் பல பேர் மறந்தாலும் நீங்கள் மறக்காமல் ஒரு சில காரியத்தை ஞாபகப்படுத்திட்டு அதுக்கேற்ற மாதிரி செயல்படுவேன். இன்றைய தினத்தில் பரபரப்பாக ஒரு நாடு போயின்னு இருக்க மாதிரி நானும் இப்படி பரபரப்பாக போயின்னு இருக்கேங்கிற மாதிரி இப்படி வேகமாக செயல்படக்கூடிய நாளாக இன்றைய தினம் உண்டு. இல்லாதோருக்கு உதவி செய்யக்கூடிய அற்புதமான நாள். ரிஷபராசி நண்பர்கள் இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் அன்னபூர்ணி சதாபூர்ணி சங்கர பிராணவல்லபை ஞான வைராகிய சித்தர்த்தம் பிக்ஷாம் தேகிம் நம பார்வதி. அன்னபூர்ணேஸ்வரி வழிபாடு விசேஷ வழிபாடு.
மிதுனராசி நண்பர்களே, நிறைய நல்ல காரியங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான தினம். நிறையா ஒருத்தருக்கு ஹெல்ப் பண்ணுறது, ஒரு விஷயத்தை தெரிந்து கொண்டு அதுக்கு தகுந்தாப்புல அதை ஸ்போர்ட்டிவாக எடுத்து போகிறது, பதவி, பேர், புகழ், அந்தஸ்து, புதிய ஒரு ப்ராஜெக்ட் எடுத்து அதுக்குண்டான செயல்பாடுகள்லாம் செயல்படுத்தக்கூடிய நல்ல நாளாக இன்றைய தினம் உண்டு. முயற்சி திருவினையாக்கும், விடாமுயற்சி உங்களுக்கு வெற்றியாளனாக்க மாக்கக்கூடியதாக இருந்துருக்கும். அதே மாதிரி லிஃப்ட்டு, எலிவேட்டர் சம்மந்தமான ஒர்க் எடுத்து பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம். கார்பெண்டிங் ஒர்க், வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் சம்மந்தமாக, பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் சம்மந்தமாக எடுத்து பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு நிச்சயமாக வெற்றி பெறக்கூடிய நாளாக இன்றைய தினம் உண்டு. உழைப்புக்கேற்ற ஊதியங்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். மாஸ்டர்ஸ் படிச்சுட்டு இருக்கோம், வெளிநாட்டில் வேலை செஞ்சுட்டு இருக்கோம், வெளிநாட்டில் போய் படிப்பும் வேலையுமா இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக கை கொடுக்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் உண்டு. இன்றைய கிரகநிலை உங்களுக்கு சாதகமாக இருந்துட்டு இருக்கு. சில பேர்த்துடைய பிரச்சனைகளை உங்கள் பிரச்சனையாக எடுத்து யோசிச்சுட்டு இருப்பீங்க. ரொம்ப மன ரீதியான பலத்தை உண்டாக்கினீங்கன்னா எப்பேற்பட்ட பாதிப்பாக இருந்தாலும் நமக்கு பாதிக்காது. இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பதில் விநாயகர் வழிபாடு, வெற்றி வழிபாடு. கடகராசி நண்பர்களுக்கு நல்லது நடக்கும். சிறு முயற்சியிலும் உங்களுக்கு பெரும் பலன்களை தரக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய தினம் உண்டு. சில நேரத்தை மறதி அப்பப்போ இருந்து கொண்டு இருக்கும். இன்றைய தினத்தில் பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் எப்பவுமே ஹெல்ப்புக்கு ஆள் வச்சுக்கணும்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி யார்ட்டையாவது ஒரு விஷயத்தை சொல்லி வச்சுட்டா அவள் அதை ஞாபகப்படுத்துவா, இல்லைன்னா ஃபோன்லேயாவது போட்டு வச்சுக்கணும். கேட்டுக்கிறத அப்புறம் மறந்துடுவேன். அதுதான். அதனால் ஞாபகத்தை பலமாக வைத்துக் கொள்வது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். காஸ்ட்லியான பொருட்களை வெளியில் எடுத்துகிட்டு போக முடியாது. பாஸ்போர்ட், விசா, டாக்குமெண்ட் சம்பந்தமான விஷயங்களை கைகூடி வரக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய தினம் உண்டு. கடகராசி என்பர்கள் வெளிநாட்டில் இருந்துட்டு இருக்கிறவர்களுக்கு வெற்றிகள் கூடி வரும். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு, வெற்றி வழிபாடு. சிம்மராசி நண்பர்களுக்கு அனுகூல்யம் தரக்கூடிய அற்புதமான நாள். நினைச்ச காரியத்தை சாதிப்பீங்க. நினைச்ச நபர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நண்பர்கள் மூலமான காரிய வெற்றிகள் கூடி வரக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கும். திருமண காரியம் கைகூடி வரும். பேச்சுவார்த்தைகள் வெற்றி பெறக்கூடியதாக இருந்துருக்கும். வேலை விஷயமா இடமாற்றம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். ஒரு ரெஃபரன்ஸ் மூலமாக மிகப்பெரிய கோயிலில் தரிசனம் பண்ணுறது, மிகப்பெரிய இடத்துல போய் ஒரு காரியத்தை சாதிக்கிறது, மிகப்பெரிய நபர்களை சந்திக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். அப்பா, இவ்வளோ பெரிய விஐபியை சந்திச்சிட்டோம்னு பெருமைகள் பேசக்கூடிய தினமாக இன்றைய தினம் உண்டு. சிம்மராசி என்பர்களுக்கு இன்றைய தினத்தில் காரிய வெற்றின்னு சொல்லலாம். காரிய வெற்றியில் உங்களுக்கு நிச்சயமாக இருந்திருக்கும். ரொம்ப வயசானவங்களை கூட மாட இருந்து கவனித்துக் கொள்ள வேண்டும். ஒரு சில காரியம் தோல்வியாச்சுனாலும் சந்தோஷப்பட வேண்டிதான். ஏன்னா இது நடந்திருந்தா ஆபத்தை கொடுத்துருக்கும். அதனால ஏதோ கடவுள் வந்து நம்மளை காப்பாற்றி விட்டாருங்கிற மாதிரி இன்றைய தினத்தை நீங்கள் வெற்றியாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் சிவ வழிபாடு, முருகப்பெருமான் வழிபாடு, வெற்றி வழிபாடு. கன்னிராசி நண்பர்களுக்கு இன்னைக்கு நிறைய தொழில் சம்பந்தமான விஷயங்களை எடுத்து பேசுவீங்க. முக்கியமான நபர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் இறைவன் கொடுப்பார். ரயில்வே ஸ்டேஷனில், ஏர்போர்ட்டில், இல்லைன்னா எங்கேனும் ஒரு நிகழ்ச்சிகளில் இந்த மாதிரி ஒரு கான்டாக்ட்ஸை கொடுப்பார். அந்த கான்டாக்ட்ஸ் தான் உங்களுக்கு மேலும் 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 பலத்தையும் அனுகூல்யத்தையும் தரக்கூடிய நாளாக இன்றைய தினம் மாற்றி கொடுக்கும். இன்றைய தினத்தில் முயற்சிகள், விடாமுயற்சிகள் மிகப்பெரிய வெற்றி தரக்கூடிய நாளாக மாறும்.
சின்ன சின்ன விஷயங்களில் நீங்கள் நிறைய அனுபவப்பட்டங்காட்டி இப்போ எடுத்து ஒவ்வொரு காரியத்தையும் செயல்படுத்தல அதில் ஜெயிச்சு வரணுங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கும். ஒரு இடத்துல யார் கூடயாவது பெரிய நபர்கள் கூட போகும்போது அங்கே இருக்கக்கூடிய மதிப்பு மரியாதை நம்மளும் இந்த மாதிரி மாறணும் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் மனசில் தோணக்கூடியதாக இருக்கும். வியாபாரங்கள் கைகூடி வரும். நல்லோர்களது நட்பு மன திருப்தியை தரக்கூடியதாக இருந்துட்டு இருக்கும். சிறு குறு தொழில் பண்ணிட்டு இருக்கிறவங்க கூட கார்பரேட்டாக பின்னாடி மாற்றணும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பும் ஒரு நம்பிக்கையும் உங்கள் மனசில் மாறும். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் மகாவிஷ்ணு வழிபாடு, வெற்றி வழிபாடு. துளாராசி நண்பர்களுக்கு வெற்றி கொடுக்கக்கூடிய நல்ல நாள். இன்றைய தினத்தில் சாதகமான பலன்கள் கூடி வரக்கூடியதாக இருந்துட்டு இருக்கும். வேலைவாய்ப்பு, தந்தையுடைய ஆரோக்கியம், பூர்வீக சொத்து சம்பந்தமான விஷயங்கள், பேச்சுவார்த்தைகள் லாபத்தை கொடுக்கும். அரசியலில் இருக்கிறவங்களுக்கு மேலும் மேலும் நன்மைகளை தரக்கூடியதாக இருக்கும். மிகப்பெரிய நபர்களுடைய சந்திப்பு மன திருப்தியை தரக்கூடியதாக இருக்கும். குழந்தைகள் விளையாட்டு, பேச்சு போட்டி, பாட்டு, டான்ஸு அல்லது அவங்களுடைய சப்ஜெக்ட் நாலேஜ் நிச்சயமாக உங்களுக்கு பெருமையை தரக்கூடிய அளவுக்கு இருந்துட்டு இருக்கும். வீட்டில் குழந்தை வரம் எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல செய்திகள் தரக்கூடிய அற்புதமாக கோத்திர விருத்தின்னு சொல்லுவாங்க. அதாவது அபிவிருத்தி ஆகக்கூடிய தினமாக இன்றைய தினம் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. துளாராசி நண்பர்கள் தெய்வீக வழிபாடு, குலதெய்வ வழிபாடு மிகப்பெரிய மன திருப்தி தரும் வழிபாடுங்க. விருச்சிக ராசி நண்பர்களுக்கு இன்றைய தினத்துல கவனமா இருக்கணும். ஒரு விஷயத்துல நம்ம யாராவது நம்மளை அப்படியே பேசி தூண்டி நம்மளை பேச வைப்பாங்க. அதுல ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். சந்திராஷ்டமம் இருக்கக்கூடிய தினம். அதனால நம்ம நல்லது நினைச்சாலும் நமக்கு பாதி பேர் கெட்டது நினைக்கக்கூடிய வாய்ப்புகள் கூட மனசுல தோணக்கூடியதாக இருக்கும். மனதில் நினைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் பர்ஃபெக்ட், கரெக்டுன்னு நினைக்கவே கூடாது. ஒரு சமயம் நம்மளுடைய மனம் கூட தப்பாக சிந்திக்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கலாம். அதுல கவனம் என்பது தேவை. பரீட்சையில படிக்கக்கூடிய குழந்தைகள் ரொம்ப கான்சன்ட்ரேட்டாக படிக்கிறது ரொம்ப நல்லது. இன்றைய தினத்துல அவசியம் அனாவசியம் பார்த்து பிரயாணம் பண்ணணும். அவசியம் அப்படின்னு சொன்னா 100 தடவை யோசிச்சு பிள்ளையாருக்கு தேங்காய் உடைச்சிட்டு அதுக்கப்புறம் போகணும். ஃப்ரெண்டு கூப்பிட்டாரு, வண்டியில போனாரு, ஆபத்தான செயல்கள், வீலிங், ரேசிங் எல்லாம் பண்றதை தவிர்த்துக்கிறது நல்லது. இன்றைய தினத்துல வெயிட்டான பொருட்களை தூக்கப்படாது. அதாவது யூடியூப்லேயோ இல்லைன்னா டிவிலையோ பார்த்து அந்த கெமிக்கல் எடுத்து முகத்தில் போட்டுக்கிறது, கை காலில் போட்டுக்கிறது தவிர்த்துக்கிறது நல்லது. அதே மாதிரி குழந்தைகள்கிட்ட அதிகமான விளையாட்டுகள் விளையாடப்படாது. ஆபத்தான விஷயங்கள், ஆபத்தான கூர்மையான பொருட்களை கையில் வச்சுக்கப்படாது. இதெல்லாம் பார்த்து செயல்படுத்தக்கூடிய நாள். இன்றைய தினத்தில் விருச்சிகராசி அன்பர்கள் வழிபடக்கூடிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு. சந்திராஷ்ட தினத்தன்னைக்கு தோஷத்தை போக்கக்கூடிய அற்புத வழிபாடு. தனுசு ராசி நண்பர்களுக்கு நல்லது நடக்கும். ஒரு சில விஷயங்கள்லாம் நீங்கள் நினைச்ச மாதிரியே ஒவ்வொரு காரியமும் டப்பு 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 டப்புன்னு அந்த காரியத்தை நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் உண்டு. இன்றைய தினத்தில் பல விதமாக யோசிப்பேன். இதனால் நமக்கு என்ன லாபம், மற்றவாளுக்கு என்ன லாபம்? ஏன்னா ஏற்கனவே பட்ட அனுபவங்கள் நிறையா இருக்குது. சாக்லேட் ஃபேக்ட்ரி நடத்தின்னு இருக்கிறவங்க, பிஸ்கெட் சம்பந்தமான விற்பனை பண்ணிட்டு இருக்கிறவங்க, ஹவுஸ் ஹோல்டிங், அதாவது வீட்டில் இருக்கக்கூடிய ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின், நாங்கள் அப்ளையன்சஸ், ஹோம் அப்ளையன்சஸ் கடை வச்சுட்டு இருக்கோம் சார். ஆன்லைனில் தான் விற்பனை பண்ணிருக்கோம். ஃபர்னிச்சர் ஷோரூம் வச்சுட்டு இருக்கோம். ஐடியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், டெலிகாமில் ஒர்க் பண்ணுறேன் சார். சாதகமான நிலையில் இன்றைய தினம் வந்து உங்களுக்கு இருக்குது. ஏதேனும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருந்துட்டு இருக்கிறவங்க ரியல் எஸ்டேட்டு, தங்கம் இது போன்ற விஷயங்களை இன்வெஸ்ட் பண்ணி அதன் பெருக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம். தனுசு ராசிக்கு நீங்கள் நாள் நல்லா இருக்குது. திருமணம் விஷயங்கள்லாம் பொருத்தம் பார்க்கறது, ஜாதகத்தை பார்க்கறது, இது போன்ற விஷயங்களை எதிர்பார்த்தவங்க கண்டிப்பாக அந்த காரியங்கள்லாம் இன்றைய தினத்தில் நடக்கும். இன்றைய தினத்தில் கூட்டு தொழில் கூட உங்களுக்கு வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும். நல்லோர்களது நட்பு மிகப்பெரிய பலத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய தினம் உண்டு. தெய்வீக வழிபாடு மன திருப்தியை தரக்கூடியதாக இருக்கும். யாராவது நல்ல வார்த்தை சொல்லி பேசினா அவ எதுக்காக பேசுகிறா, என்ன காரியத்துக்காக, நம்மளால் என்ன காரியம் அவளுக்கு நடக்கணும், இதை மட்டும் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணலன்னா உங்களுக்கு புரிய வந்துடும், தெரிய வந்துடும். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்துட்டோம்னா மகாவிஷ்ணு வழிபாடு. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே ராம் ஹரே ராம் ராம ராம ஹரே ஹரே. கிருஷ்ணராமர் வழிபாடு மிகப்பெரிய பலத்தை தரும் அற்புத வழிபாடு. மகர ராசி நண்பர்களுக்கு நிறையா நல்லது நடக்கக்கூடிய அற்புதமான தினமாய் இன்றைய தினம் உண்டு. கிரகநிலை அப்படியே வச்சு பார்க்கும்பொழுது வேலை வாய்ப்பு கூடி வரும். ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. கை கால் சம்பந்தமான உபாதைகள் இருக்கும். கால் சம்பந்தமான வலி இருக்கிறவங்க கவனமாக, ஜாயிண்ட் பெயின்ஸ் இருக்கிறவங்க கவனமாக இருக்கணும். அதே சமயத்தில் ஒரு விஷயத்தில் அவசரப்பட்டு இறங்கக்கூடாது, டென்ஷன் ஆகக்கூடாது, இரிட்டேட் ஆகக்கூடாது. அந்த காரியத்தை பொறுமையாக ஹேண்டில் பண்ணிக்கிறது நல்லது. சில நேரங்களில் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறது அதை விட நல்லதுன்னு சொல்லுவோம். இவா என்ன சொல்கிறது, நான் என்ன கேட்குறது அப்படின்னு போகலாம், தப்பு கிடையாது. ஆனால் என்னென்னா நாளைக்கு திருப்பி நம்மளுக்கு அது வேணும். அதனால் இதில் ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணிக்கிறது அற்புதமான பலன் கிடைக்கும். பிரசித்தி பெற்ற கோயில்களுக்கு போயிட்டு வரதுக்குண்டான சந்தர்ப்பங்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். டிக்கெட் புக்கிங்கெல்லாம் பண்ணிப்பேன். வெளிநாடு வெளியூர் சம்பந்தமான பிரயாணங்கள் லாபத்தையும் வெற்றியும் தரக்கூடியதாக இருக்கும். வேலை ஆட்கள் மூலமாக இருந்த பிரச்சனைகள் தீரக்கூடியதாக இருந்துட்டு இருக்கும். புது வேலை ஆட்கள் எடுக்கிறதுனால வர பிரச்சனைகள் அதை எப்பவுமே ஃபேஸ் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கேன். எனக்குமே அனுபவங்கள்லாம் இருக்குது, ரொம்ப கிளியராக இருக்கேங்கிற மாதிரி ஒவ்வொரு செயல்பாடுகளாக செயல்படக்கூடிய தினமாக இன்றைய தினம் உண்டு. இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் தன்வந்திரி பகவான் வழிபாடு ஆரோக்கியத்தை பெருக்கும் அற்புதமான வழிபாடு. கும்பராசி அன்பர்கள், இடமாற்றம் மன மகிழ்ச்சியை தரக்கூடியதாக இருக்கும். சிறு சிறு மாற்றங்கள் கூட மன திருப்தியை தரக்கூடிய நாளாக இன்றைய தினம் உண்டு. தெய்வ சக்தி, தெய்வ வழிபாடு மிகப்பெரிய மன திருப்தியை தரும். பிரசித்தி பெற்ற சில ஆலயங்களுக்கு கூட நீங்கள் போயிட்டு வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அங்கேருந்து பிரசாதங்கள் கூட உங்களை வந்து எட்டும். அதே உங்களுக்கு பெரிய ஆச்சரியமாக இருந்துட்டு இருக்கும். நீங்கள் அற்புதமான தரிசனங்கள்லாம் காண்பீங்க. மருத்துவம் சம்மந்தமாக, மருந்து சம்மந்தமாக, மெடிக்கல் டிரான்ஸ்கிரிப்ஷன் சம்மந்தமாக, அதேமாதிரி பிபிஓவில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், ஐடியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் அனுகூல்யத்தை தரக்கூடியது. ஆன்சைட் வேலை எதிர்பார்த்தவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். டக்குன்னு வேலை வாய்ப்பை டப்புன்னு மாற்றிடக்கூடாது. நம்ம தெரிஞ்சு புரிஞ்சு இன்னொரு இடம் கிடைச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம மாற்றிக்கிறது நல்ல பலன். மனசில் பெரிய கான்ஃபிடன்ஸ் இருக்குது, நான் பிஸ்னஸ் பண்ண முடியும்னு நினச்சா தாராளமாக இறங்கலாம். உங்களுடைய கான்ஃபிடன்ஸ் லெவலோட நீங்கள் தைரியமாக இறங்கலாம், தப்பு கிடையாது. கும்பராசி நண்பர்கள் இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்தீங்கன்னா விநாயகர் வழிபாடு, பஞ்சமுக ஆஞ்சநேயர் வழிபாடு, வெற்றி வழிபாடு.
மீனராசி நண்பர்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். உழைப்பு உழைப்புக்கேற்ற ஊதியங்கள் வரும். நிச்சயமாக ஒரு பெரிய முன்னேற்றங்கள் தரக்கூடிய அற்புதமான நாள். இடம், பொருள், வீடு, மனை, வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகங்கள், சேமிப்பு உயரும். யாரும் உங்களை பார்த்து கிண்டல் கேலி பண்ணாலும் அவ முன்னாடி ஜெயித்து காமிக்கணுங்கிற எண்ணம் இருக்கும். தாயாருடைய ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்து பார்த்துக்கணும். மீனராசி அன்பர்களுக்கு தொழிலுக்குண்டான முதலீடு சேரும். வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கி மகிழ்ச்சி அடையக்கூடிய, ரொம்ப நாள் கனவு பைக் வாங்கணும், ரொம்ப நாள் கனவு கார் வாங்கணும், ரொம்ப நாள் கனவு இந்த பொருள் வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்கிறவங்க, செல்ஃபோன், கம்ப்யூட்டர், லேப்டாப்லாம் வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒன்று ஃப்ரீ கிஃப்டாக வரும். இல்லை அப்படின்னு சொன்னால் நீங்கள் முயற்சி பண்ணி வாங்குவீங்க. இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் அம்பாள் வழிபாடு, சக்தி வழிபாடு, வெற்றி வழிபாடு. Mesham முதல் மீனராசி வரைக்கும் இருக்கக்கூடிய பலன்கள் நம்ம பார்த்துட்டோம். அடுத்து ஆன்மீக தகவல். ஆன்மீக தகவலில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய விஷயம், அதாவது நமக்கு வந்து எத்தனையோ வேண்டுதல் இருந்தாலும் நமக்கு வந்து ஒரு வேண்டுதல் ஒரு பெரிய மன உருக்கத்தை கொடுக்கறது அப்படின்னா குழந்தை வரம். இந்த குழந்தை வரத்துக்காக பிரார்த்தனை பண்ணுறவா எத்தனையோ பேர் இருந்துட்டு இருப்பா. குழந்தை வரத்துக்காக வேண்டவா எத்தனையோ பேர் இருந்துட்டு இருப்பா. இதுக்காக நிறைய வழிபாட்டு முறைகளை எடுத்து செஞ்சுட்டு இருப்பாங்க. அதில் ரொம்ப பிரதானமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த குழந்தை வரத்துக்காக பல பேர் சஷ்டி விரதங்கள் கூட இருக்கிறா. நம்ம நிகழ்ச்சியிலேயே நம்ம நிறையா சொல்லியிருக்கோம். இன்னொரு வழிபாட்டு முறை இது ரொம்ப உங்களுக்கு பலத்தை தரக்கூடியதாக இருக்கும். இதனோட இல்லாமல் மருத்துவத்தையும் பார்த்துக்கணும், மருத்துவரையுடைய கைடன்ஸும் எடுத்துக்கணும். இதெல்லாம் சேர்ந்து இருக்கும்பொழுது நிச்சயமான நல்ல பலன்கள் இருக்கும். ஒரு 108 டேஸ், அதாவது கிட்டத்தட்ட 3-3.5 மாத காலங்கள் வந்து குருவாயூரப்பரை வீட்டில் வச்சு வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷம். குருவாயூரப்பரை வழிபாடு பண்ணுறது ரொம்பவுமே நல்லது. குழந்தை ரூபமாக இருக்கக்கூடிய குருவாயூரப்பர் கிருஷ்ணர் நமக்கு எப்பவுமே ஒரு அற்புதமான பலன்களை கொடுக்கும். நிறைய பேருக்கு நான் சின்ன வயசுலேருந்து பார்த்துட்டு இருக்கேன், மிகப்பெரிய பலன்களை தரக்கூடிய அற்புதமான சக்தி குருவாயூர் கோயில். இந்த குருவாயூர் கோயிலுக்கு நீங்கள் போகலைன்னா கண்டிப்பாக நீங்கள் விசிட் பண்ணியே ஆகணும். அந்த காலையில் பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லக்கூடிய முகூர்த்த வழிபாடு பண்ணணும். காலையில் 3 மணிக்கெல்லாம் கோயில் திறந்துருவா. அந்த நேரத்தில் தரிசனம் பண்ணுறது ரொம்பவுமே விசேஷம். போகும்போது ஒரு பட்டு, சின்ன பட்டு இல்லைன்னா ஒரு வெண்பட்டு வாங்கிட்டு போய் சுவாமியினுடைய சந்நிதியில் அப்படி கொண்டு போய் வச்சுருங்க. அவள் எடுத்து கட்டிப்பா. ரொம்ப விசேஷம். சுவாமியினுடைய சந்தனம் கிடச்சதுன்னா எடுத்து நெத்தியில் பூசிக்குவாங்க. வெண்ணெய் காப்பு கிடச்சுன்னா அதோட சிறப்புகள். அப்படி வீட்டில் என்னால் போக முடியாத கோயிலுக்குன்னா வீட்டிலேயே குருவாயூரப்பரை வழிபாடு பண்ணணும். வீட்டிலேயே குருவாயூரப்பரை வச்சுட்டு டெய்லி அவள்லையும் கரும்பு சர்க்கரையும் போட்டு ஒரு பாட்டில் வச்சுருங்க. கொஞ்சம் கொஞ்சம் டெய்லி நைவேத்தியம் பண்ணுங்க. எப்படி உங்கள் குழந்தை, ஒரு குழந்தை வீட்டுக்கு வந்தால் நீங்கள் எப்படி பார்த்துப்பாலோ அந்த மாதிரி குருவாயூரப்பனை வீட்டில் வழிபாடு பண்ணுங்க. குருவாயூரப்பருடைய படம் வச்சுட்டு வீட்டில் வழிபாடு பண்ணுங்க. நிச்சயமாக அற்புதமான பலன்களை கொடுக்கும். டெய்லி கிருஷ்ணருடைய நாமத்தையும் குருவாயூரப்பருடைய நாமத்தையும் படிங்க. அப்படி படிச்சேல் அப்படின்னு சொன்னால் மிகப்பெரிய பலன்கள். நைவேத்தியம் பண்ணுங்க. உங்கள் வீட்டில் ஒரு குழந்தை வந்தால் எப்படி இருக்கணுமோ அந்த மாதிரி ஆராதனை பண்ணுங்க. நிச்சயமாக நீங்கள் நினச்சது இந்த இயற்கையுடைய சக்தி, இறைவனுடைய சக்தி உங்களுக்கு குழந்தை வரத்தை பலப்படுத்தி கொடுக்கும். அவ்வளோ பெரிய அற்புதமான வரத்தை தரக்கூடிய குருவாக இருப்பார். இது மட்டும் கிடையாது, வேலை வாய்ப்பு, வாழ்க்கையில தோத்துட்டேன் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி குருவுடைய இடத்துக்கு, குருவாயூரப்பருடைய இடத்துக்கு நீங்க போயிட்டு வாங்க. வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்கள் இருக்கும். மன நிம்மதி இல்லாதவர்கள் அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தா ஒரு மன நிம்மதி பெறும். அற்புதமான ஒரு கஷேத்திரமாக இருக்கக்கூடியது குருவாயூர் கஷேத்திரம். 9 கால பூஜையும் மிகப்பெரிய வழிபாடுகளும் தினந்தோறும் யானை வந்து வழிபாடு பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான கோயில் இந்த கோயில். இந்த கோயிலில் போய் நீங்கள் வந்து வழிபட்டு வந்தீங்கன்னா போதும். அங்கே துலாபாரம் கொடுக்கறது ரொம்ப சிறப்பு. துலாபாரம் கொடுக்கறது ஒரு வீட்டில் 2 நட்சத்திரம் இருக்கிறவங்க 3 நட்சத்திரம் இருக்கிற துலாபாரம் கொடுக்கலாம். அதை பற்றியெல்லாம் அடுத்த நிகழ்ச்சிகளில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த மாதிரி வழிபாடு பண்ணுறதுக்கு குருவாயூர் கோயில் மிகப்பெரிய ஒரு அமைப்பை கொண்ட ஒரு அற்புதமான கோயில். இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தாலே மிகப்பெரிய பலன்களை கொடுக்கும். எனக்கு போக முடியலன்னு நினைக்கிறவா வீட்டில் குருவாயூரப்பர் படத்தை வைத்து டெய்லி 2 நெய் தீபம் ஏற்றி டெய்லி அவல் கல்கண்டு நைவேத்தியம் பண்ணி பாருங்க. மிகப்பெரிய பலன்கள் கொடுக்கும். நினைச்ச காரியம் சித்தியாகும். மீண்டும் சந்திப்போம். வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகர். உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதி சாம்ராட் மகேஷ் ஐயர். தைப்பூசம் மலேசியா பிரயாணம். அந்த பிரயாணத்தில் நீங்களும் கலந்து கொள்ளணும். Skanda spiritual tourism, Skanda tourism வழங்கும் இந்த பிரயாணத்தில் நீங்களும் கலந்துக்கணும்னு நினைக்கிறீங்களா? அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஷீரடி ஆறுபடை வீடு, ஆறுபடை வீடு யாத்திரை இருக்குது. ஷீரடி யாத்திரை, காசி யாத்திரை, இதில் நீங்களும் கலந்து கொள்ளணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கக்கூடிய எண்களுக்கு தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, நமஸ்காரங்கள். ஜோஷாச்சாரிய ஜோதி சாம்ராட் மகேஷ்.